மணிரத்னத்தின் இயக்கத்தில் வெளிவந்த பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் வந்தியத்தேவனாக சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார் karthi. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் karthi நடித்த கைதி திரைப்படம் ரசிகரிடையே பெருமளவு வரவேற்பு பெற்றது. இப்படி ஏறுமுகமாக இருந்தவருக்கு சருகல் ஜப்பான் வடிவில் வந்தது. கடந்த தீபாவளிக்கு வெளிவந்த கார்த்தியின் ஜப்பான் எதிர்பார்த்த வரவேற்பை பெற முடியாமல் படுதோல்வி அடைந்தது. நிறைய படங்கள் நடிக்கிறார், எல்லாமே மல்டி ஹீரோ சப்ஜெக்ட் தான். தனித்துவமாக நடித்து ஹிட் கொடுத்து நாலு வருஷமாச்சு. தற்சமயம் கார்த்தியின் படங்கள் பெரிதாக பேசும்படி இல்லாததால் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளானார். தற்போது நைன்டி சிக்ஸ் பட புகழ் பிரேம்குமாருடன் ஒரு இமோஷனலான காதல் கதையில் ஒன்றிணைந்து உள்ளார் karthi. கிராமத்து பின்னணியில் குடும்ப பாங்கான திரைப்படத்தில் இணைந்துள்ளார் karthi. மெய்யழகன் என தலைப்பிடப்பட்ட திரைப்படத்தில் இளைஞர்களை கவரும் வண்ணம் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் உள்ளதாக கூறியுள்ளனர். மேலும் சூர்யாவின் டூ டி என்டர்டைன்மெண்ட் தான் இதை தயாரித்து வருகிறது. karthi மற்றும் நலன் கூட்டணி பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வா வாத்தியாரே என்ற திரைப்படத்திற்காக மீண்டும் ஜோடி சேர்ந்துள்ளார் karthi. ஏற்கனவே திரைப்படம் பாதி முடிந்த நிலையில் மெய்யழகன் திரைப்படத்தில் நடித்து வந்தார். தற்போது மெய்யழகன் திரைப்படத்தை முடித்துவிட்டு மீண்டும் வா வாத்தியாரே படத்தில் இணைய உள்ளார் karthi. வித்தியாசமான கதையம்சம் கொண்ட இதில் இடையிடையே karthi எம்ஜிஆர் போல் மாறி கருத்து சொல்வதாக தரமான ஃபேண்டசி கதையை வடிவமைத்து உள்ளார் நலன் குமாரசாமி. இந்த இரு படங்களுமே கார்த்தியின் Cinema கெரியரில் திருப்பு முனையை உண்டாக்கும் என Cinema ஆர்வலர்கள் பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். karthi தன்னுடைய கெரியரில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது படங்களில் நடிக்கிறார். ஆனால் ஒருமுறை கூட ஏற்கனவே படம் பண்ணிய இயக்குநர்களுடன் மறு கூட்டணி வைத்தது இல்லையாம். இதற்கு பல காரணங்கள் கூறுகிறார்கள். இவர் நடித்த இரண்டு சூப்பர் ஹிட் படங்களில் இரண்டாம் பாகம் வெளிவராமல் கிடக்கிறது. பெரிதும் மக்கள் எதிர்பார்த்து வரும் இரண்டு படங்கள் ஐந்து வருடங்கள் ஆகியும் இழுவையில் இருக்கிறது. அந்த படங்களின் இயக்குநர்கள் ரெடியாக இருந்தாலும் karthi அதற்கு முட்டுக்கட்டை போட்டு வருகிறாராம். இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த படம் ஜப்பான். அதுவும் படு மொக்கையாகி தயாரிப்பாளருக்கு நஷ்டத்தை விளைவித்தது. கைதி மற்றும் தீரன் அதிகாரம் ஒன்று இந்த இரண்டு படங்களும் கார்த்திக்கு மாஸ் ஹிட்டானது. அதன் இரண்டாம் பாகம் பற்றி அதன் இயக்குநர்களும் கார்த்தியும் கொஞ்சம் கூட யோசிப்பதே இல்லையாம். karthi படம் நடிக்கும் போது இயக்குநர்களுடன் பல முரண்பாடுகளை ஏற்படுத்தி விடுவாராம். அப்படிதான் தீரன் அதிகாரம் ஒன்று பட இயக்குனர் எச் வினோத்திடம் இவருக்கு முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. அந்த படத்தின் ஷூட்டிங் சமயத்தில் இருவருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு பேசிக்கவே இல்லையாம். படம் ரிலீஸ் ஆன பிறகும் அந்த மனக்கசப்பு பெரிய அளவில் மாறிவிட்டதாம். இன்று வரை இவர்கள் அதே ஈகோவில் தான் இருக்கிறார்களாம். இப்படி karthi நடந்து கொண்டதால் தான் அந்த இரண்டாம் பாகம் மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. இதே போல்தான் எல்லா இயக்குநர்களிடமும் ஏதாவது முரண்பாடு ஏற்பட்டு அந்த படத்தோடு நிறுத்தி விடுவாராம். அதனால் இன்று வரை இவர் ஒரே இயக்குநருடன் மறு கூட்டணி அமைத்ததில்லையாம்.